Welcome to Kammakirukkan viewers, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம ஊர் கம்மாவில் இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுது, ரொம்ப இயற்கையான ஒரு இடம் வந்து இருக்குது. ஸோ கம்மாவில் வந்து இன்றைக்கி வந்து வீச்சு தூண்டி நாங்களாக வந்து எங்களுக்கு அப்படியே இருக்கட்டும்,
கொஞ்சம் பின்னாடி இந்த வண்டி வருது. ஆ சொல்லு சொல்ல சொல்லு என்ன
இருங்க. எங்கள் ஊர் கம்மாவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து வீச்சு தூண்டி எங்களால் கிடைச்ச ஒரு இன்க்ரிமெண்ட்ஸை வச்சு நாங்கள் வந்து ஒரு வீச்சு தூண்டி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ வந்து இங்கே வேலி முள் இல்லாத இடமா பார்த்து மாவு எப்படி பிணைஞ்சு இன்னைக்கு வந்து தூண்டி எப்படி வீச்சு தூண்டி உள்ள நடுக்கம்மால ஊச போகிறோங்கிறதான் இன்னைக்கோட இது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம கம்மா கிறுக்கன் சேனலை லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க.
ஸோ மாமா நம்ம கூட மாமா வந்திருக்காங்க, முனியாண்டி மாமா. பேர் வந்து பேர் முனிசாமி.
முனியசாமி.
ஸோ முனிசாமி நாங்கள் வந்து முனியாண்டி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆமாம் ஆமாம், எப்படி சிரிப்பு பார்த்தீங்களா, ஒரு பொன் சிரிப்பாக இருக்கும். ஸோ வந்து நாங்கள் வந்து மீனுக்கு வந்து இறைய போட்டு மீனை எங்களுக்கு இரையாக்க போகிறோம். என்ன மாமா?
ம் ஆமாம், கரெக்டு.
ஆமாம் ஆமாம், மீனுக்கு இறைய போட்டுட்டு மீனை நாங்கள் இரையாக்க போகிறோம்.
மாப்பிள்ளை சொன்னார் கரெக்டு. இறையாக்க போகிறோம், இறையாக்க போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு நைட்டு எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சாப்பிட்டே ஆகணுங்கிற ஒரு இதில்
எப்படி பிடிக்கணும்னு பாருங்கள். நீங்களும் மக்களே இதே மாதிரி பிடிச்சி வீடியோ போடுங்க, லைக் பண்ணுங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ஓகே, thank you.
ஆமாம், நல்லா சாப்பிடுங்க.
லைக் பண்ணுங்கள் எல்லாரும். தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைதா வாங்கிட்டு வந்தாச்சு. மைதா கேசரி பொடி பக்கத்தில் வாங்க.
1 லிட்டர் தண்ணி.
மைதா கேசரி பவுட்ரு, பார்லேஜி பிஸ்கட்னா மீனுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா, ஏலக்காலாம் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்லேஜி பிஸ்கட் இல்லாதனால இப்போ வந்து டைகர் பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கோம். பிணைஞ்சு எடுத்து போட்டு பார்ப்போம். ஸோ மீன் மாட்டினதுன்னா 2.5 மணி நேரம் நமக்கு இருக்குது டைம். ஸோ 2.5 மணி நேரத்தில் மீன் எப்படி மாட்டுதுன்னு பார்ப்போம். முள்ளில் மாட்டாமல் மீனை எப்படி வெளியே எடுக்கிறோங்கிறத பார்ப்போம். ஸோ மாமா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல?
ஸோ இது வந்து செவனப்பு கிடையாது. இதில் வந்து காலி பாட்டிலில் தண்ணி ஊற்றி கொண்டு வந்திருக்கோம். இந்த மாவை பிணையிறதுக்கு.
ஓகே, வாயா பக்கத்தில் வாயா.
ஓகே,
கால் கிலோ மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2 முட்டை, கேசரி பவுட்ரு, பிஸ்கட்டு. ஆ பிடிக்குமாம்மா, முட்டை இருக்கு.
முட்டை காணும்.
ஸோ கால் கிலோ மாவு போட்டாச்சு. கால் கிலோ மாவையும் ஆமாம் கால் கிலோ மைதா தட்டியாச்சு. கேசரி பவுட்ரு வந்து கலருக்கு, அதோட கலருக்கு பார்த்தீங்கன்னா கேசரி பவுட்ரு. வாயா பக்கத்தில் வந்து வாயா. இப்போ வந்து நான் தெரிய வேண்டாம், தேவையில்ல, கீழே தெரிஞ்சா போதும். கேசரி பவுட்ரு போட்டாச்சு. ஓகே சரியா. இப்போ வந்து பிஸ்கட்டு, டைகர் பிஸ்கட் பார்த்தீங்களா, 3 ரூபாய்க்கு கிடைக்கிற டைகர் பிஸ்கட்டு.
ரொம்ப பெருசாக இருக்கா? பண்ணுமா? எல்லாத்தையும் பண்ணுமாப்ல?
எல்லாத்தையும் போட்டுருவோம். ஏன் சாப்பிட போறல ரெண்டு. ஸோ கொஞ்சம் தள்ளி போயா தள்ளி போயா தள்ளி போயா.
இல்லை இல்லை, ஒரு கேள்விக்காக கேட்கணும், கேள்விக்காக கேட்கணும்.
ஸோ இந்த டைகர் பிஸ்கட்டை வந்து மாமா வந்து சாப்பிட்டு பார்க்கலான்னு ஆசைப்படுதாங்க. ஸோ மாமாவுக்கு பாதி, எனக்கு பாதி. வந்து வந்து நல்லா அம்மியில் வச்சு நசுக்கிற மாதிரி.
ம், ரெண்டு முட்டை எங்கே வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த ரெண்டு முட்டையை வந்து
தலை இது எரிய போகிறாரு.
ரெண்டு முட்டையை இப்படி ஒளிச்சு வச்சிருக்கோம். ஒளிச்சு வச்சுட்டு இது வந்து நம்ம வந்து வந்த வண்டின்னு கூட பார்க்காம முட்டையை வந்து காவு கொடுத்துடணும். தண்ணியே ஊத்தாம.
எக்ஸ்பீரியன்ஸ். தண்ணி தேவை இல்லையா?
ஆமாம், தண்ணியே அவ்வளோவா தேவையில்லாம.
கையில் கிண்ட போறீரா? அதுதான் எடுக்கணுமா சக்கை எதுவும்?
அதெல்லாம் வேண்டாம். முட்டையை வந்து நல்லா இது தெரியட்டும்பா.
ரெண்டு முட்டை வேணுமாப்ல?
ஒரு முட்டையை நம்ம திங்கலாம்பா.
இல்லை இல்லை, கேட்குறேன் கேட்குறேன்.
குடிக்க போறீங்களா?
சரி, அது இல்லை குடிக்கலை மாப்பிள்ள.
குடிக்கன்னா குடிங்க. ம், ரெண்டு முட்டை ஊத்துனா தான் ஓரளவு கடிக்கும்.
ரெண்டு முட்டை தேவை இருக்குமா?
பிறகு பெரிய விரால் இருட்டு இருட்டு ஓடட்டும் ஓடட்டும்.
இப்போ நிப்பாட்ட சொல்லுமா? வீடியோ வச்சு
இப்போ வந்துட்டு அப்படியே
நல்லா கம்மி தம்பி. அது தெரியணும், அவர் கை மட்டும் தெரியுது. அவர் எப்படி பேசுகிறாரு.
வந்துட்டு தண்ணி ஊத்தாமலே நல்லா அப்படியே கட்டியா பனையணுங்க மக்களே.
தண்ணி ஊற்றணுமா?
கட்டியா பனைஞ்சு நச்சுன்னு.
பாருங்கள், இதை வந்து ஒரு வீடியோவாக பார்க்காதீங்க, ஒரு பொறுப்போடு பார்த்து நீங்களும் மக்கள் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா மீன் கிடைக்கும்.
ஆமாம், அங்கனுக்குள்ள வேலி முள் இருக்குமா இல்லை வேற அங்கிட்ட எரியுமா?
வீடியோ ஓடிங்களா? வேலி முள் வந்து அங்கனக்குள்ளே வேலி முள் இருக்காப்ல, அரிச்சிட்டு போயிருக்குங்க.
வீடியோ உடனால ஒன்றும் இல்லை மாமா, எதார்த்தம் தான். ம், எங்கனக்குள்ள இருக்கும்?
நம்ம அங்கே பிடிக்காங்களா? அங்கே போடலாம், இங்கே போடலாம்.
ம், இங்கே முள் இருக்குமா?
கேளு, இருக்கும், அரிச்சிட்டு போயிடும்.
முள் இருக்குமா? நல்லா ம் ம் ம்
மழைக்கு அங்கே போய் கிடக்கும் பூரா முக்கால்வாசி. முள் இருந்தாலும் தெரியும் நமக்கு. இப்போ இங்கே தெரியுது மாதிரி தெரியும், அந்த தெரியுது அந்த மாதிரி தெரியும்.
ம் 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 ம்
மேக்ஸிமம் அங்கே இல்லை. இந்த இது மாதிரில இருக்குமாப்ல, கறி உடம்புல.
சிக்கன் 65 மாதிரி நான் தெரியுற மாதிரி காட்டுவோம்.
காலிஃப்ளவர்
இப்போ அங்கே தள்ளி போ, தள்ளி மாமா அடித்து இதை பிணையிற போது அது எல்லாமே விழுறோம்.
ம்,
அப்படியே கையில் எடுத்து வைங்க, கையில் எடுத்து வைங்க.
ஆ கம்மா, ஏ மாப்பிள்ள பார்த்து கம்மா இருக்கு. ஆமாம், இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும்.
கேமரா மறைக்கக்கூடாது.
தண்ணியை ஊற்றலாம் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பாருங்க. சிக்கன் 65 மாதிரி கலர் கொடுத்துருச்சு. நல்லா அந்த பிஸ்கட்டு கிஸ்கட்டுமா போட்ட உடனே நமக்கே இது சாப்பிடணும் போல ஒரு ஆசை வருது. ஆமாம், இதை வந்து தண்ணியை ஊற்றலை, தண்ணியை ஊற்றாம ரொம்ப டைட்டாக இருக்குது. அந்த நாங்கள் ஸ்ப்ரிங்கு மாதிரி ரெடி பண்ணி வீச்சு துண்டி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு துண்டி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இருக்கிற அந்த ஒரு ஒரு பொழுது சாயத்துக்குள்ளே ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 2 மீன் பிடிச்சாலும் போதும். ஆமாம், நல்ல வகையான மீனை பிடிச்சி எடுத்து வெளியே போடணும். 17 கிலோ மீனை வெளியே எடுத்து போடணுமா? இங்கே வாங்க, நீங்கள் அங்கே இருக்க போறீங்க, இங்கே வாங்க.
பிடிக்குது விண்மீன் பிடிக்க போகிறோம்.
ஆமாம், ஸோ கிரு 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 கிருன்னு சுற்றி
விண்மீன் நீங்கள் பார்த்துக்கல மக்களை, விண்மீன் தான் நாங்கள் இன்னைக்கு பிடிக்க போகிறோம். விண்மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்கே பாருங்க. வா வா தம்பி வாயா.
அப்படி வாங்க.
ஸோ வந்து தண்ணியே ஊற்றலை, தண்ணியே ஊற்றாமலே அவ்வளோ இதாக இருக்குது. மாமா லேசாக தண்ணி ஊற்றுவோமா?
உங்களுக்கு எதிர்பார்க்காம கொண்டு வந்தேன் தம்பியை, போதா போச்சோ மாப்பிள்ளை.
ஆமாம்,
இது செவனு லேசாக வாடகை ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஊற்றணும் வந்து பாருங்க, இல்லைன்னா வேறு தண்ணி மாதிரி மாற்றிடுங்க.
அதனால ஒன்றும் இல்லை. ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
அம்மா தண்ணி ஊற்றிடுமா
அது ஊற்றுங்க ஊற்றுங்க.
பாருங்க
தண்ணி இப்போ தான் ஊற்ற போகிறோம்.
பாருங்க.
ம்,
ரொம்ப ஆயிடக்கூடாதுல்ல. அது வந்து
அவ்வளோதான். டைட்டாக இருக்கும் மாமா மாவு.
மாவு டைட்டாக இருக்குன்னா உங்களுக்கு மைதா முட்டை வந்து பிசு பிசு கொஞ்சம் போடணும்ல லேசா.
ம், கொஞ்சம் அதில் அள்ளி போடியா. இங்கே மாமா, இங்கே இது இருக்காதுல்ல, முள் இருக்காதுல்ல
மாப்பிள்ள நீங்கள் அங்கே அங்கே எப்படி யார் பிடிக்காங்க?
அங்கே நம்ம.
நீங்க கிணத்துல குளிக்கிறதுல வீடியோ போட்டுருக்கீங்களா?
ஆ அப்படியா?
சொல்ல மாட்டாங்க. பெருசு முடிஞ்சால் கொஞ்சம் போல கொஞ்சம் வீடியோ கட் பண்ணி
இல்லை, கட் பண்ணுப்பா.
ஏய் அதான் பாட்டா.
மக்களை பார்த்துக்கோங்க, இந்த ஸ்ப்ரிங் வந்து ஸ்ப்ரிங் தூண்டி வந்து நான் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச இதை வச்சு இது வந்து மாவு வச்சு அப்ளை பண்ண போகிறேன். மாவு வந்து
கொஞ்சமாக இருக்குமாப்பா, அடுத்தடுத்தா இருக்குல்ல, அப்படியே ஒரு எழுபது பேரும்ல கீழே சிந்தாரும்.
மாவு வச்சு உள்ள தூக்கி போட போகிறேன்.
ஒரே அமுக்கு தானே மாப்பிள்ள, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
முள் காணாது, கூட ஒரு முள் கூட மாட்டிருக்கலாம்.
இதில் வந்து 2 முள் இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெங்கி இதில் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா காரக்கம் தான் மாட்டிருக்காரு. புழுவுக்கு பதில் இதில் காரக்கு, அதாவது ஒரு டிவியோட அந்த சைடில் இருக்கும்ல அதான் பேர் காரக்கு, அதை உடச்சி எடுத்து மாட்டிருக்காரு. இவ்வளோ டைட்டாக பண்ணி நிற்கிறல அப்படிங்கும்போது சோதா இருக்கும். இப்போ இது இங்கே இருக்குது, இங்கே வருமா, அது தின்ட்டு போகுமா எப்படி கேட்க? எனக்கு அதான் புரியல மாப்பிள்ளை. நீ சொல்லக்கூடாது மாப்பிள்ளை.
இந்த வர வரோம்.
இப்படியே கட் பண்ண அமுச்சு வருமா பாப்பா?
இருட்டு இருட்டும். இந்த அடிக்கலாம் சொல்ல இதுன்னு இதுதான்.
ஆமாம், அடி வாங்கி தான் அடிக்கி
இங்கே பாருங்க மக்களே, இது வந்து அப்படியே இந்த முள்ளை வந்து
நடுக்கமாக்கி போயிருமா அந்த இருக்காதான்.
வச்சுட்டு
ஓ அதில் மாட்டுறதீரோ சேர்த்து அப்படி சொல்லும். இங்கே அந்த பக்கம் மாட்டோம் சைடில் அப்படி எடுத்த மாட்டோம். அதான் இப்படி மாட்டுறத பெரட்டி மாட்டிருந்தா தோதா இருக்கும் மாப்பிள்ள. இப்படி மாட்டினோட பெரட்டி மாட்டினா எப்படி இருக்கும்?
இதெல்லாம் ஏறும்.
இப்படி தான் வைக்கணுமா? இப்படி வைக்கணுமா? பெரட்டி மிதப்பு கிடையாது, அப்போ முங்கிரும்.
ம்.
அப்படி சொல்லு.
ஸோ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா வீச போகிறேன்.
ம் செருப்பு கூட கழட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்காது.
அப்புறம் நான் தெரிகிறேண்ணே, தெரியட்டும். ஆமாம், அங்கிட்டு கம்மா இது இருக்கா?
எது மாப்பிள்ள கொஞ்சம் அவ்வளோ தூரம் போகாதா? அதான் நான் அவ்வளோ தூரம்னா சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி. ம்
எப்படி பார்த்தா ஒரு ஆள் முக்கால் அளவுக்கு இருந்தால் இங்கே இந்த கிராஸ் பணமாக நேரம்.
ஓகே.
ஸ்டார்ட் பண்ண சொல்லுமா?
ம் வரணுங்கம்மா.
நல்லா எடுத்து விட்ருங்க, ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. இது இங்கே உள்ளதில் கேனு எப்படி போகுமாக்கும்?
இந்த வரேன்.
அது சூப்பர். கடைக்கு எப்படி தெரியும்?
இழுக்கும். எடுத்தே மாப்பிள்ள கரெக்டா? இன்னொரு துண்டி எடுவோம்மா.
இன்னொன்று இருக்கா? இன்னும் எங்கே வச்சுருக்காங்க? சைடு தானா?
ஆமாம்,
எங்கே வச்சுருக்கீரா?
பார்த்து பார்த்து அந்த இதை எடுங்க, மாவு எடுங்க.
இந்தா. இப்படி பாட்டு பிடிச்சிக்கிறா நீ தானா?
பிடிச்சிருக்கேன்.
ஏதாவது கட் பண்ணி ஓட ஓட பார்ப்பேன்.
இப்போ விட்டதுலேயே தெரியலையா உங்களுக்கு?
இல்லை, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம இதை வந்து பார்த்தது இல்லை, பிடிச்சதை.
ஒரு முள்ளு சிக்கி கிடக்கு. முள்ளு ஒன்று தான் போச்சா?
இதில் வந்து மக்களே, இதில் வந்து 3 முள் இருக்குது. இந்த பாப்பாவில் வந்து 3 முள். இது வந்து நம்ம ஏரியாவில் கிடைக்கிறத, சென்னை பக்கம்னா நிறைய எல்லா இதாக கிடைக்கும். நம்ம இதில் கிடைக்கிறத வச்சு அந்த கொடி கம்பி, ஸ்ப்ரிங்கு, இது உள்ளே பார்த்தீங்கன்னா சென்ட்ரா ஸ்ப்ரிங் இருக்கும்.
வேறு மூணு எடுத்துக்கோங்க. மூணு எடுத்துட்டு வேறு
கொடி கம்பி இருக்குல்ல, கொடி கட்டுற கம்பியை வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக எப்படி செய்கிறது அப்படின்னு காட்டுறேன். ஒரு தூண்டி போட்டாச்சு. தம்பிங்க வா, இதை மீச்சு கூட மீச்சுக்கோங்க வா,
அது வேறையா? நானா தம்பி நீ என்ன படா, சும்மா இருக்க போடா.
வாடா.
அந்த பாட்டோட சும்மா வச்சுக்கோங்க. காமி செருப்பு போட்டு அந்த பையன் பாட்டை பிடிச்சி கொள்ளட்டா கையில்.
பாட்டில் வச்சு பிடிச்சிக்கோண்ணே, அங்கே பிடிச்சிட்டு உட்காந்து அப்படி பாட்டில் பிடிச்சிக்கோணும்ல, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவன் சிரமப்பட்டான்.
என்ன
அதுக்கு
சரிங்களா? ஸோ வந்து இந்த பிஸ்கட்டு இந்த இதெல்லாம் வச்சு உள்ளே வச்சு அமுக்கணும் நல்லா. அப்படியே பிடிச்சி பிடிச்சி உட்காந்துக்கோ, நீ உட்காந்துக்கோ, அப்படியே உட்காரல ஒடிஞ்சு
சும்மா உட்காந்துக்கோ தம்பி. நீ அப்படியே கொஞ்சம் காமிக்க தம்பி, நீ காமி பிரபலம் ஆனும்ல காமி.
நல்லா டைட்டாக. ஆமாம்,
அவன் பேர் வந்து என்ன பேர்?
தம்பி பேர் வந்து கதிர்வேலு.
பேர் சொல்லு. கதிர்வேல் பாண்டியன்.
ஸோ வந்து இதில் வந்து ஆமாம், இதில் வந்து 3 முள் இருக்குது.
கம்பெனின்னு போட்டிருக்க பையன் கதிர்வேல் பாண்டியன். ம்
இந்த 3 முள்ளையும் வச்சுட்டு இந்த பாருங்க நல்லா அது அம்மா என்ன பிண்டை பிடிச்ச மாதிரி பிடிச்சாச்சு.
ம்.
Just perfect story.
அப்படியே அண்ணாச்சி கவர் பண்ணுங்க மாப்பிள்ள. அவங்களையும் அப்படியே லேசாக சர்ச் பண்ணுங்க.
என்னண்ணே எவ்வளோ இருக்கும் மீன்? விழுந்துடாம கொண்டாங்க பக்கத்துக்குங்க.
மீன் அந்த இதை சொல்லுங்கண்ணே, எவ்வளோ அளவுக்குன்னு சொல்லுங்க.
எவ்வளோ இருக்கும் மீன்?
இது 200 ரூபா இருக்குமா?
200 இருக்கும்.
ம்.
சரி காட்டுங்க. ஆ தூங்க தூங்க, வேணாம் போதும், உள்ளே விழுந்துடாம.
அது வசம் மாட்டிக்கிச்சு.
பார்த்து பார்த்து பிடிங்கண்ணே.
எத்தனை மீன் பிடிச்சிருக்கிய?
இது ரெண்டு தான். நான்.
பத்து பார்த்தாலும் காய்
மக்களே மன்னிக்குவோம், போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆச்சு. நாங்களும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது,
வீடியோ இருக்கு.
மீன் வந்து மாட்டின மாதிரி தெரியும்.
ஏ மாப்பிள்ள, இல்லை இல்லை இல்லை, மாவு வேணாம். இல்லை இல்லை, விட்டுருச்சு மாப்பிள்ள. கிளப்பு இருந்துச்சு. வீடியோ படிக்க
மாட்டலை.
கடைசியாக ஒரு தடவை போட்டு எடுத்துரும் கரெக்டா மாப்பிள்ள.
ஆமாம், பார்த்தீங்களா இந்த மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு டைட்டாக பண்ணுனா, டைட்டாக பண்ணா எப்படி இருக்கு பாருங்க, காட்டுங்க, இந்த பாருங்க, அப்படியே நிக்கி, அந்த அளவுக்கு டைட்டு இருக்கு.
அப்படியே கட்டியாக நிற்கிது.
லெக் பீஸ் கணக்கு.
ஆமாம், ஸோ வந்து நம்ம வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்து தண்ணி வந்து புது தண்ணிங்கனால மாட்டலை. ஸோ தூண்டில வந்து ஆமாம்
பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கண்டிப்பாக மீனை பிடிச்சி காமிப்போம்.
அடுத்தடுத்து நிறையா வரும். ஆமாம், அவ்வளோதான் மாப்பிள்ள வந்து.
இப்போதைக்கு.
You said you were looking for me, but I managed for a story. Baby, don't be sorry for me, but I just perfect story. You said you were looking for me, but I managed for a story. Baby, don't be sorry for me, but I just.